தேவனுடைய விருப்பம். அவர் ஆசைப்பட்டு கேட்டது, அவர் ஆசைப்பட்டு கேட்டது என்ன கேட்டது? நான் என் ஜனத்தின் நடுவில் என்ன செய்ய விரும்புகிறேன்? வாசம் பண்ண விரும்புகிறேன். என் ஜனத்தோடு நான் முகமுகமாக பேச விரும்புகிறேன். நான் வந்து என் ஜனத்தை அவங்க இருக்கிற இடத்துல சந்திப்பதற்கு எனக்கு ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை என்ன செய்ய உண்டு பண்ணு. அப்ப அது தேவனுடைய விருப்பம், தேவனுடைய விருப்பம். அப்போ நமக்கு வாய்ப்பு இல்லைன்னாலும் வசதி இல்லைன்னாலும் அதற்கான நேரம் நமக்கு இல்லைன்னாலும், ஆமை, என்னுடைய சிநேகிதி, என்னுடைய சிநேகிதன், என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி, அவள் என் வீட்டை சந்திக்க வருகிறாள், அவளுடைய விருப்பத்தை என்கிட்ட சொல்லிட்டா, எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அவளுக்கானதை என்ன செஞ்சு வச்சிடணும், ரெடி பண்ணி வச்சிடணும். அப்படி ஆயத்தமாக்கப்பட்டதுதான் ஆசரிப்பு கூடாரம். தேவனுடைய விருப்பம் அது, தேவனுடைய விருப்பம் அது. நான் சும்மா அங்கேயே இருந்த ஆண்டவரே, நான் அங்கே இருந்தே பேசிட்டு இருக்கிறேன் என் ஜனத்திட்ட. ஆனா ஆமீன், ஆசரிப்பு கூடாரம் வர்றது வரைக்கும் ஆண்டவர் மோசேட்ட பேசுவார், மோசே ஜனங்கள்கிட்ட பேசுவான். இப்போ ஆசரிப்பு கூடாரம் வந்ததுக்கு அப்புறம் நேரா ஜனத்தோட பேசுறார். ஹல்லேலூயா. அப்ப அது தேவனுடைய விருப்பம். அப்போ அமர்ந்திருக்கிறது, விலகாதிருக்கிறது என்பது தேவனுடைய விருப்பத்தை விட்டு விலகாத வாழ்க்கை. ஆமென்.